மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதிவு திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடியில கடந்த ஐந்தாம் தேதி பனிரெண்டு வயது மாணவன் பள்ளிக்கு சென்று வந்த மாணவனை கஞ்சா போதையில ஒரு கொடூரமான குற்றவாளி கொடூரமான முறையில வெட்டி கொலை தேதி நடந்த சம்பவம் தமிழ்நாட்டில் எந்த அதிர்வலையும் வந்து ஏற்படுத்தல எந்த அமைச்சரும் வந்து பார்க்கல எந்த எம்எல்ஏ வந்து பார்க்கல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யாருமே அந்த குடும்பத்தை வந்து பார்க்கல அப்போ ஊடகமும் பெரிய லெவல்ல இந்த விடயங்களை வந்து கொண்டு போகல தற்போது அந்த மாணவன் வந்து உசுருக்கு போராடி கிடந்தவன் ஆசாரி பள்ள மருத்துவமனையில உசுருக்கு போராடி கிடந்தவன் இறந்து போயிட்டான் அந்த குடும்பம் மிகவும் ஒரு ஏழ்மையான குடும்பம் மூணாவது பையன் இந்த பையன் அந்த குடும்பத்திற்கு தமிழக அரசு என்ன சொல்ல போகுது அதாவது ஒரு பனிரெண்டு வயசு மாணவன் பள்ளி கொடுத்து போயிட்டு வர்றது தப்பா இந்த மண்ணுல வந்து இந்த மாதிரி வந்து பிஞ்சு குழந்தைகளை வந்து கொடூரமான முறையில கொலை செய்யறானுகளை எந்த ஒரு முன்விரோதமும் காரணமும் இல்லாம கஞ்சா போதையில கொலை செய்யணும் நோக்கத்துல இப்படி கொலை செய்யறானுகளே இதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகிறது இதை வந்து எப்படின்னா தமிழ்நாடு மக்களிடம் அரசாங்கத்தை தேவர் சமூகம் என்பதனால யாரும் வர மாட்டிக்கலாம் இந்த பிஜேபி தாவேகா பாமக இப்படி நிறைய கட்சிகள் வந்து வந்து இருக்கிறீ யாராவது ஒருத்தர் கூட இதற்கு கண்டனம் தெரிவிக்கலையே இதே குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு சில பட்டியல் சமூகத்துல யாராவது இறந்து போனா இப்படி எல்லாரும் வந்து ஒப்பாரி வைக்க வந்துருதீல அப்போ உங்களுக்கு வந்து சாதி பார்த்துதான் நியாய அநியாயங்களுக்கு வந்து குரல் கொடுப்பீங்களா ஏன் இந்த பையன் இந்த பையனோட இந்த பையன் பன்னிரெண்டு வயசு பையன் பழி கொடுத்து போறவங்க வேற எதுவும் குற்றப்பின்ன இருக்கானா இதை வன்மையா ஒட்டுமொத்த முக்கிய சார்பாகவும் நாங்க வந்து கண்டிக்கிறோம் இந்த பையனுடைய உடல் சரியான முடிவு கிடைக்கும் வரை பெறப்போவதில்லை தமிழக அரசுக்கு நான் சொல்றேன் அந்த பையனுக்கு இத வந்து நாங்க கேட்டு செய்யக்கூட நீங்களா அதை செஞ்சிருக்கணும் முதல்வர் வந்து இதுல நேரடியா தலையிடணும் முதல்வர் அந்த குடும்பத்தை பேசணும் அந்த குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி கொடுக்கணும் அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு உத்தியோகம் வழங்கணும் இது போன்று கொடூர குற்ற குற்றத்தை செஞ்சுட்டு சிறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அவர்களை வந்து சிறையில் வைத்து வழக்குகளை முடித்து தண்டிக்க வேண்டும் தற்போது இருப்பாங்க இந்த மாதிரி கொடூரமான கொலைகளை செஞ்சுட்டு பெண் பிள்ளைகளை ரோட்ல போகும்போது கழுத்தரத்து கொண்டுட்டு கஞ்சா கஞ்சா வெறியில பண்ணிட்டு உள்ள இருப்பானுங்க இவங்களுக்கெல்லாம் இவர்கள் மீது நாங்க கடும் நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கறதையும் அரசு வந்து தெரியப்படுத்தணும் இதெல்லாம் நடந்தா மட்டும்தான் அந்த பயனுடைய உடலை வந்து நாங்க வந்து பெறுவோம் இந்த பையன் இறந்ததுக்கு வந்து முழு பொறுப்பு கவர்மெண்ட் அதுல மாற்றுக்கத்தே கிடையாது தன்னுடைய முதல்வர் இருக்காரு அவருக்கு கீழே காவல்துறை இருக்கு அவருக்கு அவருக்கு கீழே கலெக்டர் இருக்காரு அப்படி ஒரு நம்பிக்கையில தான் இந்த பையன் ரோட்ல பள்ளி கொடுத்து போயிட்டு வந்திருப்பான் அப்படிதான் உங்களுக்கு அப்போ அப்பேற்பட்ட நம்பிக்கை இல்லாம நீங்க அவன் உயிர் போயிட்டு அப்ப அது காரணம் யாரு பாதுகாப்பு நம்ம தானே கொடுத்துருக்கணும் கஞ்சா எப்படி அவனுக்கு வந்துச்சு எப்படி கஞ்சா அடிச்சா அப்போ இதுக்கு வந்து முழு பொறுப்பு முதல்வர் வந்து ஏற்றுக்கொள்ளணும் அந்த குடும்பத்திட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசணும் அனைத்து அதிகாரிகளும் அந்த குடும்பத்தை நேரடியாக சந்திக்க வரணும் இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு முழுவதும் இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அதாவது இதை அறிவிக்கணும்னு நினைக்கிறேன் நாங்கள் வந்து ஒரே விஷயத்தான் சொல்கிறோம் ஒட்டுமொத்த முக்கோளத்தையும் ஒரே இடத்துல ஒன்று திரட்ட அந்த சக்தி எங்களால் முடியும் அதற்குள்ள இந்த இறந்த பையனுக்கு நீ வந்து நீதியும் வேண்டும் அந்த குடும்பத்திற்கான எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் மாண்புமிகு முதல்வர் மீது முழு நம்பிக்கை வச்சிருக்கிறோம் இந்த நிமிடம் வரை ஆனால் இதுவே வந்து வேற ஒரு சம்பவம்னா எதிர்கட்சிகள் வந்து இதை அரசியலாக்க முற்பட்டிருக்கும் தேர்தல் நேரம் வேற ஆனால் இந்த நேரத்தில் அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் கூட இந்த விஷயத்தில் குரல் கொடுக்காம இருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு எல்லாருமே தற்போது வந்து என்னன்னா இல்ல இதுல வந்து அதாவது எப்படின்னா ஏன் இப்ப நான் என்னோட மைண்ட் செட் எங்க சமுதாயத்தோட மைண்ட் செட் பார்த்தா தேவை மாதிரி யாரும் வர மாட்டாங்க பேச மாட்டாங்க அப்படின்னு தான் இருக்கு ஏன்னா ஆண்டாண்டு காலமா இது இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு எந்த தேவை மாதிரி இந்த அளவுக்கு பெரிய லெவலில் யாருமே கிளைம் பண்ணல அரசும் அதுக்கு அதன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கல ஏன்னா இந்த சமூகம் போராட்ட குணம் கிடையாது இவன் போராட மாட்டான் அப்படின்னு சொல்லிதான் ஆனா இந்த விஷயத்துல அப்படி நடக்க போறது இல்ல இது வந்து ஒரு சிறுவன் பச்சை குழந்தை

தரணும் நீங்க எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அதனால இருபத்தி நாலு மணி நேரம் அரசுக்கு வந்து நாங்க கெடுவிக்கிறோம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இதெல்லாம் செய்யலை அப்படின்னு சொன்னா இந்த லட்சுமணனுடைய இறப்பை தேசிய அளவில் நாங்க வந்து வந்து கொண்டு போவோம் தொடர் போராட்டங்கள்ல இருப்போம் அத்தனை புரோகிராமையும் ரத்து பண்ண சொல்லியிருக்கிறேன் தமிழ்நாடு முழுவதும் தென் மாவட்டம் முழுவதும் இது போராட்டம் வந்து மிக தீவிரமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்துல நான் பதிவு செஞ்சுக்கிடுறேன் எக்காரணம் கொண்டும் இது இதுல இருந்து நம்ம பின்வாங்க வந்து பின்வாங்க போறதில்லை அப்படிங்கிற முடிவுல இருக்கிறோம் இப்போ மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஜீரோ கஞ்சா கஞ்சாவே கிடையாது அப்படிங்கிறாரு இந்த சம்பவம் மூலமா கஞ்சா புழக்கம் இருக்கு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது இதுல ஏதாவது காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்களா காவல்துறை தரப்புல நம்ம ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா இல்ல கோரிக்கை வைக்க போறீங்களா காவல்துறை வந்து உடனடியாக அக்யூஸ்ட கைது பண்ணியிருக்காங்க பழங்குடி காவல் நிலையம் வந்து உடனடியாக சம்பவம் நடந்த உடனே வந்து அவனை வந்து கைது பண்ணிருக்காங்க இது பெரிய லாபியா இருப்பதனால கஞ்சா என்பது மிகப்பெரிய ஒரு லாபியா இருக்கிறதுனால இதை தடுக்க போவது யாரு அப்படிங்கறதும் தெரியல ஜீரோ கஞ்சா அப்படி அதிகாரிகள் வந்து முதல்வர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க அதான் நான் ஆரம்பத்திட்ட சொல்றேன்னு தமிழக முதல்வருக்கு வந்து சரியான தகவல்களை கொண்டு சேர்க்கிற அளவுக்கு அதிகாரிகள் கிடையாது தங்களுடைய பதவிகளை காப்பாற்றுறதுக்காண்டி முதல்வர்கிட்ட நேரடியாக வந்து போய் சொல்றாங்க அவருக்கு உண்மை தன்மை தெரியவில்லை முதலமைச்சர் வந்து ஒரு சீட்ல அந்த இடத்துல உட்காந்துருக்காரு இறங்கி போய் எல்லாத்தையும் பார்க்க முடியாது அதிகாரிகள் கோப்பு கொடுக்க அவர் சொல்ல முடியும் அப்ப தான் நியமித்த அதிகாரிகள் சரியில்லை அதனால அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் சொல்லி பல இப்படி எல்லாம் ஆகும் சொல்லி தான் வந்து பல திருப்பு கோரிக்கை விட்ட அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளல தற்போது ஒரு பையனுடைய உசுறு puede இதற்கு அப்ப அப்பப்புறமாவது இது போன்ற நிகழ்வுகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்கக்கூடாது என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் ஊடகங்களும் இந்த பிரச்சனையை இதுவரைக்கும் ஒரு துண்டு செய்தியா கூட வெளியிடாம இருக்கிறாங்க அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க ஊடகங்கள் வந்து எப்படின்னா அதாவது எப்படின்னா ஊடகத்தை பொறுத்தளவுல ஒன்னு மறியல் நடக்கணும் போராட்டம் நடக்கணும் ஏதாவது சென்சிட்டிவ் பிரச்சனை அப்படின்னா மட்டும்தான் மக்கள் ரோட்டுக்கு இறங்கி போராடணும் போராடினா அதை வந்து ஒரு ஹைலைட்டா கொண்டு போகணும்னு சொல்லி நினைக்காங்க ஜனநாயகத்துல வந்து எப்படின்னா இன்னைக்கு உண்மையில ஜனநாயகம் கொஞ்சமாவது உயிர் தெழுத்து இருக்குன்னா அதுக்கு ஊடகம் தான் காரணம் அதனால ஊடக நண்பர்கள் உங்களுக்கு அவங்களுக்குள்ள சாதிய மனப்பான்மை எந்த காரணமும் கூட இருக்கக்கூடாது பாதிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் அவர்களுடைய அவர்களுடைய கோரிக்கைகளையும் அவர்களுடைய நியாயத்தையும் வெளி உலகம் கொண்டு போனோம்ல அது ஊடகத்தால் தான் முடியும் அதனால ஊடக நண்பர்களுக்கும் நான் இதனை வந்து ஒரு தாழ்மையோட தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விடயங்கள்ல வந்து எங்களுக்கு துணை நிற்கணும் அப்படின்னு நன்றி